நாம் தமிழர் கட்சியின் மதுரை வடக்கு தொகுதி துணைச் செயலாளராக இருந்த அன்பு தம்பி பாலசுப்ரமணியனின் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட செய்தி அறிந்து பேரதிர்ச்சி அடைந்தேன். இவ்விக்கிரமற்ற இக்கொடுஞ்செயலை நிகழ்த்திட்டவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஈடு செய்ய முடியாத பேரிழப்பை சந்தித்திருக்கும் தம்பியின் குடும்பத்தாரை ஆற்றுப்படுத்துவதென்று கலங்கி நிற்கின்றேன். இப்பொழுது நினைத்தாலும் நெஞ்சம் பதறுகிறது, மனது கனக்கிறது. தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டுள்ளது என்பதற்கு தம்பி பாலசுப்ரமணியனின் படுகொலையும் ஒரு கொடும் சாட்சியாகும். எவரையும் கூலிப்படையினரை கொண்டு எளிதாக வெட்டி சாய்த்து விடலாம் என்றால் எங்கு இருக்கிறது சட்ட ஒழுங்கு? என்ன செய்கிறது காவல்துறையும் உளவுத்துறையும்? இதுதான் மாநிலத்தை கட்டி காக்கும் லட்சணமா? வெட்கக்கேடு. இன்னும் எத்தனை உயிர்களை பலி கொடுக்க போகிறோமோ? இறந்தவர்களின் உடலுக்கு பூ போடுவதற்காக காவல்துறை? அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமே பாதுகாப்பு இல்லை என்றால் எளிய மக்களுக்கு இம்மாநிலத்தில் என்ன பாதுகாப்பு இருக்கப் போகிறது? இது என்ன தமிழ்நாடா, இல்லை உத்தரப்பிரதேசமா? எங்கு பார்த்தாலும் வன்முறை தாக்குதல்கள், கொலைகள், சாதி மோதல்கள், போதைப் பொருட்களின் பழக்கம், ரவுடிகளின் அட்டூழியம், கூலிப்படை கலாச்சாரம், கள்ளச்சாராய விற்பனை என தமிழ்நாட்டின் நிலை மிக மிக மோசமாக இருக்கிறது. குற்றங்கள் நடந்தேறிய பிறகு கண்துடைப்பு நடவடிக்கைகளை எடுப்பதும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு தொகை வழங்குவதுமா அரசின் வேலை? குற்றங்களே நிகழாத ஒரு சமுதாயத்தை படைத்து சட்டத்தின் ஆட்சியை முழுமையாக நிலைநிறுத்துவதுதானே அரசின் தலையாய கடமையும் பொறுப்பும். அதனை செய்ய தவறிய அரசு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? ஏற்கனவே கன்னியாகுமரியில் எனது ஆருயிர் தம்பி சேவியர் குமாரை இழந்தது போல ஒரு படுகொலையால் இழந்தேன். ஆருயிர் தம்பி சேவியர் குமாரை இதேபோல் ஒரு படுகொலையால் இழந்தேன். இப்பொழுது தம்பி பாலசுப்ரமணியையும் இழந்து நிற்கின்றேன். தம்பி பாலசுப்ரமணியை படுகொலை செய்திட்ட கொலையாளிகளையும் அதன் பின்புலத்தில் இருந்து இயக்கியவர்களும் என மொத்த குற்றவாளிகளையும் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பாகவே விரைந்து கைது செய்ய வேண்டும். கைது செய்து அக்கொலையாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறினால் மாநிலம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கின்றேன். இத்தோடு தம்பியை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து இக்கொடுந்துயரில் பங்கேற்கின்றேன். தம்பி பாலசுப்ரமணியனுக்கு எனது கண்ணீர் வணக்கம்.